RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல நம்ம எதிர்பார்த்த மாதிரியே தற்குறி கமருதீனை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு VJS. ஆமாங்க, இந்த கமருதீனை பொறுத்தளவுல முதல் வாரத்திலே நம்ம சொல்லியிருந்தோம், என்னப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி மூளையெல்லாம் கலத்தி வெளியே வச்சுட்டு உள்ள வந்திருக்கியா, உனக்குனே புத்தி இல்லையாடா, எந்த இடத்துல எப்படி பேசுறோம்னு தெரியாம எல்லாரையும் கேவலமா பேசிக்கிட்டு இருக்கியே, இதுல நீ ஐடில வேலை பார்த்தேன்னு வேற சொல்ற, ஆனா நீ பேசுறத பார்த்தா என்னமோ ரவுடி மாதிரிலாடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பல இடங்கள்ல சொல்லியிருந்தோம். நேத்துமே கமருதீனை பொறுத்தளவுல ரொம்பவே எல்லை மீறி ரம்யா, சுபிக்ஷா, ஆதிரை இந்த மூணு பேருமே கேவலப்படுத்திருப்பாரு. கேவலப்படுத்துறது மட்டும் இல்ல, என்னமோ விட்டா அடிச்சிருவாரு போல, ரவுடி மாதிரி மிரட்டுறாரு, ஏய் வா போ, கேவலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அநாகரிகமான வார்த்தைகளை தான் பயன்படுத்துறாரு. இவனை கண்டிப்பா VijaySethupathi வச்சு பொழக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கான எபிசோட்ல இருக்குதுங்க, தரமான சம்பவம் இருக்குது. கம்முவை போட்டு கும்மு கும்முன்னு கும்முறாரு. வந்தவன என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கம்மு என்ன ஆச்சு, ஒரே பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே கமருதீனை பொறுத்தளவுல வெள்ளிக்கிழமை ராமசாமியா மாறுறான். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள சண்டை போடுவான் பாத்துக்கங்க. Nomination ஆயிட்டான் அப்படின்னா அம்பியா மாறிடுவான். Nomination ஃப்ரீ கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்நியனா மாறிடுவான். இந்த இடத்துல VijaySethupathi சார் எபிசோட் அப்படிங்கறதுனால அம்பியா மாறி பதில் சொல்றாரு. சார் டாஸ்க்னு வந்துட்டா நாம தான் கவனமா இருக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே VijaySethupathi பொறுத்தளவுல, எப்பா டாஸ்க் எப்படி ஆடணும்னு நீ எனக்கு சொல்லி தர வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது, அந்த டாஸ்க்குக்கான ரூல் புக்கை கொடுக்கறேன், ஒரு வாட்டி படி பாப்போம் அப்படிங்கிற மாதிரி படிக்க வைக்கிறாரு. கமருதீனும் படிக்கிறாரு. குத்தப்படும் நபருக்கு தெரியாமல் அவரது படத்தில் குத்த வேண்டும் அப்படிங்கிறது கொட்டை எழுத்துல போட்டிருக்குது. இத கமருதீன் படிச்ச உடனேயே, என்னப்பா கமருதீன் உனக்காக ரூல்ஸ மாத்தி எழுதி அனுப்பிவிடவா, கமருதீன் மனசு நோகாம கேம் விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி எழுதவா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீ தான் பாத்ரூம் போகும்போது சொல்லிட்டு போன, நான் பாத்ரூம் போறேன் குத்துறவங்க குத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போன, திரும்ப வந்த நீ என்னடான்னா நான் பாத்ரூம் போகும்போது குத்திட்டாங்க, இவ்வளவு கேவலமா சீப்பா யாராவது கேம் விளையாடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்க, நீ பைத்தியமா இல்லனா பைத்தியம் மாதிரி நடிக்கிறியா அப்படிங்கிற அளவுக்கு VijaySethupathi சும்மா கும்மாங்குத்து குத்துறாரு கமருதீனை. அவர் தான் இப்போ அம்பியாச்சே, ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுதாங்க இந்த promo. கண்டிப்பா கமருதீனுக்கு இதெல்லாம் பத்தாதுங்க. பெண்களை மிரட்டுற தோணில ரவுடி மாதிரி இவன்லாம் ரொம்ப இடங்கள்ல பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல திவாகரை இழிவுபடுத்திருக்கான், பாடி ஷேமிங் பண்றான், மார்க் பண்றான். டாஸ்க்குன்னு வந்துட்டா என்னெல்லாம் தடுத்த நான் அடிச்சு கீழே தள்ளிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு கொலை மிரட்டல் விடுறான். இப்படிப்பட்ட ஒரு போட்டியாளருக்கு கண்டிப்பா ஒரு எல்லோ கார்டை கொடுத்து, ஏ ராசா ஒழுங்கா விளையாடு, 3 எல்லோ கார்டு வாங்கினா வெளியே ஓடிடுவே அப்படிங்கிற மாதிரி நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். என்னதான் இருந்தாலும் இந்த promo வே மனசுக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இந்த கமருதீனை பொறுத்தளவுல அரோரா கூட சேர்ந்து இவன் பண்ற லீலைகள் எதையுமே 1 hour எபிசோட்ல Vijay TV போட மாட்டேங்கானுங்க. அதுதான் அவன் கதை சொல்லும் போதே சொல்லியிருந்தானே, எனக்கு எல்லாமே Vijay TV தான், நான் வந்து விஜய் டிவியோட குழந்தை, Vijay TV என்ன பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என் மேல அவ்வளோ அக்கறை என்ன பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான்ல. அந்த வகையில Vijay TV இவனை நல்லவனா காட்டணும் அப்படிங்கறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஆனா இவனுக்கு PR வேலை பார்க்கிற தற்கூரிகளை பொறுத்தளவுல கமருதீன் ரொம்ப நல்லவருப்பா, Vijay TV தான் அவர் தப்பா கட்டுது அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு அஜெண்டாவை கிளப்பிக்கிட்டு இருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் கமருதீனுக்கு தரமான செருப்படிகள் இன்னைக்கான எபிசோட்ல காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே விஜே Parvathy-க்கும் இன்னைக்கு தரமான ரோஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, கமருதீனை பொறுத்தளவுல அவர் கோவப்பட்டாரு, எல்லாமே ஓகே தான். ஆனா கமருதீன் வந்து கோவத்தின் உச்சிக்கு போறதுக்கு காரணம் பார்வதி அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவு கமருதீனை தூண்டி விட முடியுமோ அந்த அளவு தூண்டி விட்டாங்க பார்வதி. பார்வதி என்னதான் தூண்டி விட்டாலும் உனக்குன்னு புத்தி இல்லையாடா, நான் சொன்ன மாதிரியே மூளையை கழட்டி வச்சுட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்கணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல கமருதீனை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.